இப்போ நான் சொல்ல போகிற கதை உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
Love guys.
ஆனால் இந்த கதை எதுக்கு ரொம்ப பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்கன்னா, நாம் எப்படி மற்றவங்களோட பேச்சை கேட்டு வாழ்க்கையில் முன்னேறது ரெண்டாவது, இருக்கிற நிலைமையிலேருந்து எப்படி பின்னாடி போகிறோம், பின்னோக்கி போகிறோம் அப்படிங்கிறத இந்த ஸ்டோரி கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டோரி தான், நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் இந்த பழைய காலத்துலலாம் உங்களுக்கு தெரியும், இப்போல்லாம் ரொம்ப கம்மி. கழுதை, இந்த அழுக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு கழுதை மேலே தான் வச்சு பொதியாக கட்டி வச்சு பொதி சுமக்க வச்சு அதை ஆற்றுக்கோ குளத்துக்கோ எடுத்துகிட்டு போய் துவைச்சி அப்புறம் அவங்க அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படிதான் ஒருத்தர் வந்து தன்னோட கழுதையில் அழுக்கு துணியெல்லாம் சுமந்துக்கிட்டு அப்படியே ஆத்தங்கரை நோக்கி நடந்து போயிட்டு இருந்தார். அப்போ கழுதைக்கு முதுகுல அழுக்கு துணி மூட்டையை வச்சுட்டு இவர் நடந்து போயிட்டு இருந்தார். அப்போது ஒருத்தங்க வந்தாங்க, வந்து சொன்னாங்க, ஏ அறிவு இருக்கா பாரு, ஒரு கழுதை இருக்குது, ஆனாலும் இவன் வந்து துணியை மட்டும் அதில் வச்சுட்டு இவன் நடந்து போயிட்டு இருக்கான், ஏன்டா உனக்கு அதுக்கு மேலே ஏறி உட்காந்து போகலாம்ல அப்படி சொன்னான். இவனுக்கு அது சரின்னு படவே, நம்ம வந்து நடக்கிறதுக்கு நம்ம வேஸ்ட்டாக நடக்கிறோம், அதனால தான் அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கழுதை மேலே ஏறி உட்காந்து போக ஆரம்பித்தான். கொஞ்சம் வழி போனோன்னா இன்னொரு வழிபோக்கர் வந்தார். அவரு சொன்னார், போயும் போயும் அந்த பொதி சுமக்கிற கழுதைக்கு மேலே இவன் போய் உட்கார்ந்துருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, கழுதை வந்து அழுக்கு துணியும் சுமக்குது, இவரையும் சுமக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். இவன் என்ன பண்ணான், உடனே இறங்கி கீழே கழுதையை விட்டு கீழே இறங்குனதோட மட்டும் இல்லாமல் அந்த அழுக்கு துணியும் தூக்கி அவனுக்கு தலையிலேயே வச்சு சுமந்துட்டு போனான். திரும்ப ஒரு வழிபோக்கர் வந்து, அறிவு இருக்குதா உனக்கு, கழுதையே நீ எதுக்கு வளர்க்குறா, அழுக்கு துணியை சுமக்கிறதுக்கு தானே, இப்போ நீ எதுக்கு நீ அழுக்கு துணியை சுமந்துட்டு வர, அப்போ கழுதை நீ எதுக்கு வளர்க்குறா அப்படின்னு சொன்னான். இப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளும் இதே மாதிரி தான் நம்ம கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஒண்ணு நம்ம யார்கிட்டயாவது ஐடியா கேட்போம், என்ன பண்ணலாம், நம்ம பண்றது நான் பண்றது கரெக்டா தப்பா அப்படின்னு யாரையாவது ஒருத்தங்களா பெரிய மனுஷ தோரணையில உட்கார வச்சு அந்த போஸ்ட்ல உட்கார வச்சு நம்ம ஐடியா கேட்போம்.
என்ன இப்படி எடுத்துக்கூடாத.
ஆனா அவங்களுக்கு தெரியுமா தெரியாது அப்படிதை பற்றி நம்ம யோசிக்கிறது இல்லை. மற்றவங்க சொல்றதுதான் கரெக்டு அப்படின்னு சொன்னா நம்ம இந்த கழுத மேய்ப்பாளர் மாதிரியே அது மாதிரியே தான் நம்ம மாறிக்கிட்டே இருக்க முடியும். ஆனால் வந்து யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. நமக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை தான் பண்ணணும். இதே இதுதான் நீங்கள் நிறைய பேர் பண்ணுறீங்க. ஒருத்தங்க இந்த வீடியோவில் பார்க்குறீங்க, ஒருத்தங்க கோல்டு காயின் வாங்குறது நல்லதுன்னு சொல்கிறாங்க, அப்போ அதையே பண்ணிடலாமான்னு யோசிக்கிறீங்க. ஒருத்தங்க ஜுவல்ஸாக தான் வாங்கணும்னு சொல்லுவாங்க, அதையே பண்ணலாமான்னு யோசிப்பீங்க. இதில் என்னன்னா நம்ம சுச்சுவேஷனுக்கு எது, நம்ம உங்களோட வருமானத்துக்கு எது? நீங்க வந்து என்ன நோக்கத்துக்காக நகை வாங்குறீங்க? இப்ப நிறைய பேர்லாம் சொல்றீங்க, எங்கள்கிட்ட ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை அப்படின்னு. அப்போ நீங்க வந்து பொட்டு தங்கம் இல்லாதவங்க திடீர்னு போய் 2 பவுனு 3 பவுன்ல நகை வாங்க முடியாது.
ஏடி கண்ணெல்லாம் செவந்து போய் இருக்கு போதும்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்? பொட்டு தங்கத்துல இருந்து தான் ஆரம்பிக்கணும்.
என்னம்மா செய்றிய?
நீங்கன்னு இல்லை, நம்மளே மாதிரி, நான் என்னை மாதிரி மிடில் கிளாஸ் எல்லாருமே அப்படிதான். நம்ம என்ன பண்ணணும்? பொட்டு தங்கத்துல இருந்து தான் ஆரம்பிக்கணும்.
ரோஸ் தான் நம்ம கொஞ்சம்
அப்ப நான் எடுத்த உடனே போய் 2 பவுன் வாங்க முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன்? ஃபர்ஸ்ட் எனக்கு மாசம் நான் ஒரு 1000 ரூபாய் இருந்தாலும் நான் அதை வச்சு என்னால் தங்கம் வாங்க முடியும்.
செட் ஆகி வந்து
100 மில்லிகிராம் நகை வாங்கிடலாம். இப்போ என்கிட்ட பொட்டு தங்கம் வந்துடுச்சு. இதே இது ஒருத்தங்க 3 பவுன் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து காயின் வாங்குறது யூஸ் இல்லை. இப்போ நீங்க வந்து இந்த 100 கிராம் 100 மில்லிகிராம் தங்கத்தை இப்படி மாசம் மாசம் சேர்க்கும்போது உங்கள்கிட்ட கண்டிப்பா கொஞ்சம் நகை வந்துடும். நகை இல்லைங்கிற பேச்சு இருக்காது. ஆனா நிறைய லம்பா ஒரு அமௌண்ட்டு, லம்பா மீன்ஸ் ஒரு நிறைய அமௌண்ட்டு, அதுல அவங்க வந்து தங்கம் சேவ் பண்ணும்போது அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணுவாங்க, இல்லை சேவிங்ஸாக பண்ணுவாங்க. அவங்க பண்ணும்போது கண்டிப்பா அதை வந்து அவங்க அவங்க சுச்சுவேஷன் என்னன்னு அவங்களுக்கு தெரியும்.
இத பிரைவேட்ல பண்ணோம் அப்படிதானே? ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து நீங்க ஜுவல்ஸா வாங்கிக்கலாம். ஆனா நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து ஒரு தங்கமே இல்லை, நான் தங்கம் சேர்க்கணும் அப்படின்னு நீங்க யோசித்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க எந்த ஐடியாவும் கேட்க வேண்டாம், எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். நம்ம வந்து பொட்டு தங்கத்துல இருந்தே ஆரம்பிக்கோங்க சொல்லும்போது நீங்க கண்டிப்பா மில்லிகிராம் கணக்குல காயின் வாங்கி வச்சுக்கோங்க. இதுல தப்பு ஒண்ணுமே கிடையாது. நகைக்காக மட்டும் இல்லை, இது மாதிரி தான். என்ன ஒரு நாள் நடந்து போயிட்டாங்க, இல்லைன்னா டூ வீலர்ல 3 பேர் கஷ்டப்பட்டு போயிட்டாங்கன்னா யாராவது சொல்லுவாங்க ஒரு கார் வாங்க வேண்டியதானே. அப்பவும் கூட நமக்கு காருன்னு ஒரு தேவை நமக்கு இருக்காது. ஆனா அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லதுக்காக கூட நம்ம கார் வாங்குவோம். என்னை பொறுத்த வரைக்கும் கார்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது சுத்தமான வேஸ்ட்டு.
இப்பதான் சிரிப்பாவே திரும்பணும் இல்லையா?
நீங்க புது காரா ஒன்று வாங்குறீங்கன்னு வைங்க, ஒரு 5 லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு கார் வாங்குறீங்கன்னா நீங்க அந்த கம்பெனில இருந்து வெளியில கொண்டு வரும்போதே அதோட மதிப்பு 4.75 லட்சம் ஆயிரும்.
கடைசி வரை ஒரே மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
இதே இது ஒரு மாசம், ஒரு வருஷம், 2 வருஷம் ஓட்டும் போது இப்ப நீங்க 5 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கின காரு கண்டிப்பா அதோட ரேட்டு வந்து 3 லட்ச ரூபாய் தான். இது 2 லட்ச ரூபாய் உங்களுக்கு லாஸ் ஆகுது. இதுல மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வேற.
இதே மடக்கி
இதுக்கு தான் நான் சொல்றேன், உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்பவுமே அதோட வேல்யூ கம்மி ஆகக்கூடியதுல நீங்க யாருக்காகவும்
அங்கிட்டு போட்டு
ஓகே, இது பத்தாது.
உங்களோட முடிவை மாத்திட்டு நீங்க வந்து மற்றவங்களை திருப்திப்படுத்தணும், நம்மளோட கௌரவத்தை அவங்ககிட்ட காமிக்கணும், நம்ம பெரிய ஆள்னு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக 5 லட்ச ரூபா பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் 2 வருஷம் கழிச்சு 2 லட்ச ரூபா நஷ்டத்துல உங்க கையில அது 3 லட்சம் மட்டும் இருக்கும். அதனால நீங்க எப்பவுமே உங்களுக்கு நம்மளை விட தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது. ஐடியா நீங்க யார்கிட்டையும் கேட்கலாம், பிரச்சனை இல்லை.
நான் தலையில
அந்த கழுதையை உடனே எடுத்து நம்ம அவன் வந்து சொன்னா நீங்க வந்து இந்த கழுதை நடந்து தானே போகுது, நீ கழுதை மேலே ஏறி உட்காந்து. கழுதை வந்து குதிரை கிடையாது, ஆளு சுமக்கிற இது கிடையாது. நம்ம வந்து கழுதையை என்ன ப்ராசஸ்க்காக வளர்க்குறோம், துணி சுமக்கிறதுக்காக தான் அப்படின்னு அவன் யோசித்திருந்தான்னா அவர் சொல்லதை, அவர் வந்து கழுதை வளர்த்தவர் கிடையாது. அவர் சொல்கிறத இவன் மைண்டு பண்ணாமல் இவன் இவனுக்கு வேலையை பார்த்துருக்கலாம். அதான் சொல்கிறேன், நீங்கள் எத்தனை பேர்த்திட்ட வேணாலும் ஐடியா கேட்கலாம், ஆனால் வந்து முடிவு உங்களதாக இருக்கணும். ஐடியா சொல்கிறவங்களுக்கு உங்கள் சுச்சுவேஷனில் அவங்களுக்கு தெரியாது, உங்கள் சுச்சுவேஷனில் அவங்க வளர்ந்தவங்க கிடையாது, வாழ்ந்தவங்க கிடையாது. அதனால ஐடியா எத்தனை பேர்த்தினாலும் கேளுங்க, முடிவு உங்களா நீங்கள் எடுத்ததாக இருக்கட்டும். இன்னும் நிறைய பேர், நான் ஒரு வீடியோவாக ஒரு நியூஸ்லேயே பார்த்தேன், என்ன பண்ணாங்கன்னா யாரோ 38% வந்து தங்கம் குறைய போகுது ரேட்டு அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தன்னிட்ட இருந்ததே மொத்தமாக 1.5 பவுன் தான் இருந்திருக்கு. அப்போ இது 38% குறையுதுன்னா இப்போ 68,000 ரூபாய். 68,000 ரூபாய் இருக்கும்போது தங்கத்தோட ரேட்டு வந்து 38% குறைய போகுது அப்படின்னு ஒரு நியூஸ் வந்ததை நம்பி, இது இனி நம்ம கையில் இருந்துச்சுன்னா 38% குறையும் போது இதோட வேல்யூ, ஒரு பவுனோட வேல்யூ வந்து 40,000 ரூபாய் ஆகி போகும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நிறைய பேர் 1.5 பவுனு 2 பவுனு ரொம்ப கம்மியாக நகை வச்சுருந்தவங்க கூட விற்றுருக்காங்க. இதுதான் சொல்கிறது, யார் சொன்னதையும் கண்மூடித்தனமாக நம்பி இது மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு சொந்தமாக அறிவு இருக்குது, அதை யோசிங்க.
பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.